அமர்ந்த திரையுலக சொந்தங்களுக்கும் கிள்ளி மாப்பிள்ளையின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் பத்திரிக்கை ஊடக மீடியா நண்பர்களுக்கும் வணக்கம் கில்லி மாப்பிள்ளை என்னுடைய இலவை காலங்களில் கில்லியும் கோழியும் தான் பின்னி படைஞ்சு விளையாடியது என்னுடைய படிப்புக்கு தடை போட்டாலும் நடிப்புக்கு விதை போட்டது என்று சொல்லலாம் அது மட்டும் தான் கராத்தே செலவம்லாம் கற்றுக்கிட்டு ஸ்டண்ட் நடிக்கிறாங்க போல இந்த படத்துடைய தயாரிப்பாளருக்கும் இயக்குநருக்கும் ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன் ஏன்னா நாங்கள் நடிக்கிற காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி பத்து அந்த காலகட்டங்களில் இவர் வடிவேல் குறுப்பு இவர் விவேக் குரூப்பு அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க ஒரு சில இடங்களில் நடந்திருக்கும் பட் அந்த வடிவேல் சார் குறிப்பையும் விவேக் சார் குறிப்பையும் இந்த கிள்ளிமா பள்ளியில் ஒன்றாக இணைத்து எல்லோருக்கும் வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளருக்கும் இயக்குநருக்கும் இந்த நேரத்தில் உடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் ஏன்னா அப்படி ஒரு காலகட்டங்கள் இருந்தது அதை உடைச்சாரு இந்த கில்லி மாப்பிள்ளையில் எப்படி ராமர் பாலம் கட்டுவதற்கு அனுமான் ஒரு துணையாக இருந்தாரோ அந்த அனுமானுக்கு நாங்கள் ஒரு துரும்பாக இந்த கில்லி மாப்பிளையை தயாரித்திருக்கும் அனுமான் பிக்சர்ஸுக்கு நாங்கள் ஒரு துரும்பாக உள்ளே நுழைந்து இதன் பிறகு அவர் அடுத்தடுத்து தயாரிக்கும் படத்தில் ஒரு கரும்பாக இருக்க ஆசைப்படுகிறோம் அடுத்தடுத்து தயாரிக்கும் படத்துலேயே நாங்களும் இருப்போம் என்று சொன்னதற்கு தயாரிப்பதற்கு நன்றி ஒரு சின்ன ஒரு சந்தோஷத்தை இந்த படத்தில் நடந்த விஷயத்த ஒரு ஒரே நிமிஷத்தில் நான் பகிர்ந்துக்கிறேன் ஏன்னா எல்லா படத்தை பற்றி சொன்னாங்க நான் இதில் நடந்த சம்பவத்தை பற்றி பகிர்ந்துக்கிறேன் ஏன்னா நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்தில் ஒரு இரநூத்தம்பது படத்துக்கு நான் நடிச்சிருப்பேன் பல படங்களில் கும்பலில் கூட நிற்கிறதுக்கு நீ தகுதி இல்லை வெளியே போகிறான் அப்படின்னு சொல்ல காலங்கள் உண்டு பல படங்களில் சாப்பிடும் போது தட்டை பிடிங்கிட்டு நீ அங்கே போய் நில்லு நீ இங்கே போய் நில்லு இந்த இடத்துல நீ நிற்கக்கூடாது அப்படின்னு சொன்ன காலகட்டங்கள் உண்டு தட்டை புடு பிடுங்குனது இந்த தட்டு தான் இந்த படத்தில் ஒரு மேட்டராக வருது சம்பவமாக வருது தட்டை பிடுங்குன காலகட்டங்களில் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பேன் பட் இந்த படத்தை பற்றி எனக்கு ஒரு மூணு நாலு பேர் ஒரே பேரு நேரத்தில் பேசினாங்க எங்களுக்கு இந்த படத்தில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது வாய்ப்பு இருக்குது வாய்ப்பு இருக்குதுன்னு நாலு பேர்த்தையும் நான் ஒரே மாதிரி தான் சம்பளம் சொன்னேன் நான் மாற்றி மாற்றி பேசுகிற பழக்கம் எங்கள் இல்லை நாலு பேர்த்தையும் ஒரே தான் சம்பளம் சொன்னேன் நடிப்பதற்கு கரைக்குடி போனேன் ஒரு நாள் பிளான் பண்ணியிருந்தாங்க நான் நான் எப்பவுமே எப்போவுமே வந்து மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் ஒரே டேக்கில் பண்ணக்கூடிய விரும்பக்கூடிய ஒரு மனிதன் நான் ஏன்னா நான் வடிவேலு என்ற ஜாம்பாவனால் பட்டை திட்டப்பட்டவன் என்பதால் எந்த சூழ்நிலையும் ஒரே டேக்கில் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுவேன் நான் இந்த படத்தில் வந்து ஒரு நாள் பிளான் பண்ணியிருந்தாங்க அது ஆஃப் முடிஞ்சு போச்சு அதுக்கு காரணம் கேட்டால் இயக்குனரும் கேமராமேனும் கோல்டாகிட்டு காரணம் அவங்க பிளான் பண்ணாங்க ஷார்ட்டை பிரித்தாங்க இப்போ டிஜிட்டல் வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா எல்லா ஷார்ட்லேயும் எல்லா டைலாக்லையும் பேசி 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 அது டைம் வேஸ்ட் பண்ணுவாங்க ஆனால் இதில் அப்படி அமையலை இந்த ஷார்ட்டுக்கு இந்த டைலாக் போதும் இந்த ஷார்ட்டுக்கு இந்த டைலாக் போதும் அப்படின்னு சொல்லி பிடிச்சதுனால ஒரு நாள் பிளான் பண்ணது ஒரு ஆஃப் டேலியாக முடிஞ்சு வச்சு ரெண்டு மணிக்கு நான் கிளம்புறேன் இல்லைங்க வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்க நாங்கள் இல்லை சார் நீங்கள் பணத்தை பேமெண்ட் அன்றைக்கி வந்து ஜிபேயில் அனுப்பிச்சுருங்க நான் ஆஃபீஸ் போய் லாட்ஜுக்கு போகிறேன்னு சொன்னேன் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க எதுக்காக வெயிட் பண்ணுறா சொல்கிறாங்கன்னு ஒரு சந்தேகமாக இருந்தது ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு ஒரு தாம்பார தட்டு வந்தது தாம்பாலை நிறையா பழங்கள் வந்தது அந்த பழத்து மேலே நான் நடித்து போதற்காக பேசப்பட்ட பணம் வந்தது ஒரு தாம்பாரத்தட்டில் ஆப்பிள் ஆரஞ்சு மாதுளம் பழமெல்லாம் வச்சு எப்படி நீ எல்லாம் வந்து இந்த த இந்த இடத்துல சாப்பிடக்கூடாதுன்னு தட்டை புடுங்கினாங்களோ அதே முத்துக்காலைக்கு இந்த படத்தில் நடித்ததுக்காக அதே தாம்பாளத்தட்டில் ஆப்பிள் ஆரஞ்சு மாதள மழை வச்சு நான் நடிச்சதுக்காக பணத்தையே வச்சு எனக்கு கொடுக்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருந்தேன் ஜெயிச்சிட்டேனா மத்தக்கால் இருபத்தஞ்சி வருஷம் நீ எதுக்குதான்டா போறான்ன எங்கள் ஆள்கள் அனானிமஸில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க இறைவா எங்களுக்கு மாற்ற முடியாததை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் மாற்ற முடியாது எனக்கு அந்த நேரத்தை தட்டை பிடுங்குனாங்க அதை நான் யாத்தையும் சொல்ல முடியாது அவமானப்பட்டு வெக்கப்பட்டு வெளியே தான் போகிறேன் மாற்றக்கூடியதை மாற்றும் துணிவும் இதை உன்னால் மாற்ற முடியும்டா நாளைக்கு நீ ஷூட்டிங் போனால் ஒரு ஷேர் எடுத்து போட்டு நீ உட்காந்த இடத்துக்கே அவனுக்கு தட்டை கொண்டு வந்து கொடுத்து சாப்பாடு வைக்கிறதுக்கு நீதாண்டாக முயற்சி பண்ணணும் மாற்றக்கூடியதை மாற்றும் துணிவும் விரைவாக எங்களுக்கு மாற்ற முடியாத ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தையும் மாற்றக்கூடியதை மாற்றும் துணிவும் அப்படின்னு சொல்லி எங்கள் ஆள்கள் அன்னி மிஸ்டர் வரி வரி வரும் அந்த மாதிரி இந்த படத்தில் என்னை கொடுத்து அருமையான சீன் கொடுத்தாங்க ப்ளஸ் அதுக்கேற்ற சம்பளம் கொடுத்தாங்க அதுக்கேற்ற மரியாதையும் கொடுத்தாங்க அதனால் இந்த படத்துடைய இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் இதில் பணிபுரிந்த அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் இடையே மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிந்து கொண்டு இந்த கிளிமாப்பலை வெற்றி பெற வேண்டும் என்று மனமாற வாழ்த்துகிறேன் நன்றி வணக்கம் நன்றி அண்ணா